எல்லோருக்கும் வணக்கம். குட் மார்னிங் மார்னிங். நான் உங்கள் குமார். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டே இருக்கியே மோடிக்கேர்ல, வேற என்ன இருக்கு? பணம் மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பணம் மட்டும் போதாது. பணத்தோட ஒரு நல்ல நட்பும் வந்து நம்மளுக்கு இருக்கணும், நல்ல நண்பர்களும் இருக்கணும். சரியா? அந்த நண்பர்கள் மூலியமா நல்ல சமுதாயமும் உருவாகும். எப்ப நீங்க மோதிக்கேர் எடுத்து பண்ணி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நான் ஃபீல் பண்ணி பேசுறேன், சரிங்களா? இங்க பணம் மட்டும் கிடையாது. நான் சாதாரணமா இருந்து இன்னைக்கு வந்து கார் அச்சீவராகி பிளாட்டினம் அப்படிங்கிற டைட்டில்ல இன்னைக்கு இருக்கிறேன். சரியா? நான் மட்டும் சம்பாதிக்கிறேனா, நான் மட்டும் ஃபாரின் டூர் போறேனா, நான் மட்டும் தரமான பொருட்களை பயன்படுத்துறேன்னா கிடையாது. என் டீம்ல நிறைய பேருக்கு அதுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என் டீம்ல நிறைய கார் அச்சீவர்ஸ் இருக்காங்க. என் டீம்ல நிறைய 10,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் என் டீம்ல இருக்காங்க. சரியா? அப்போ அந்த ஃபேமிலி மோதிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னா பெருசா ஒண்ணுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு அந்த ஃபேமிலியில எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நான் போய் நிக்கிறேன். எங்க வீட்டுல எந்த ஃபங்க்ஷனாலும் அவங்க முதல்ல வந்து நிக்கிறாங்க. ஒரு நல்ல நட்பு ஓட்டம், நல்ல உறவு, எந்த ஒரு பலாபலனும் எதிர்பார்க்காம எப்படி வந்தது மோதிக்கேர் அப்படிங்கக்கூடிய ஒரு வியாபார வாய்ப்பு எங்களெல்லாம் என்ன சேர்த்துருக்குன்னா ஒண்ணு சேர்த்துருக்குது. நல்ல சிந்தனையோட, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல நட்பு ஓட்டத்தோட, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, இப்படி ஒரு நல்ல நட்பு ஓட்டத்துக்குள்ள மோதிக்கேர் வந்து கொடுத்துருக்கு. பணம் மட்டும் கிடையாது, பணத்தை தாண்டி இவ்வளவு விஷயமும் மோதிக்கேர்ல வந்து நடக்குது. சரிங்களா? இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நீங்க மோதிக்கேருக்குள்ள வாங்க, ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்க. ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்னா ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிட்டு ஒரு டீமை ஃபார்ம் பண்றப்ப உங்களுக்கே அது வந்து புரியும். அதனால வாங்க, இணைந்து பணியாற்றுவோம், மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.